அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். மின்வேதியியல் பாடத்திலிருந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான சமன்பாடான டிபை ஹக்கல் ஆன்சாகர் சமன்பாட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த சமன்பாட்டை நம்ம டிரைவ் பண்ண போகிறது கிடையாது. இந்த சமன்பாடு எதுக்கு, யார் டிரைவ் பண்ணாங்க, இதோட முக்கியத்துவம் என்ன, இதை தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த சமன்பாடு ஒரு மின்பகுளியோட, அதுவும் வலிமை மிகு மின்பகுளியோட செறிவுக்கும் மோலார் கடத்து திறனுக்கும் இடையே உள்ள தொடர்பை சொல்கிற சமன்பாடு. புரியுதா உங்களுக்கு? அதோட செறிவு, அதோட மோலார் கடத்து திறன். அளவிலா நீர்த்தலில், அளவிலா நீர்த்தலில்னா என்ன அர்த்தம்? அந்த மின்பகுளி கரைசல்ல அதோட செறிவு ரொம்ப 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 குறைவா இருக்கு, நீர் அதிகமாக சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்படிப்பட்ட மின்பகுளி கரைசல்ல அதோட அயனிகள் இருக்கும்ல, நேர்மின் அயனிகள், எதிர்மின் அயனிகள். இந்த அயனிகளுக்கு இடையே சில இடையீடுகள் இருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா நேர்மின் அயனிக்கும் நேர்மின் அயனிக்கும் இடையே விலக்கு விசை இருக்கும், ஏன்னா ஒரே மின்சுமை இருக்கு. நேர்மின் அயனிக்கும் எதிர்மின் அயனிக்கும் இடையே கவர்ச்சி விசை இருக்கும், ஏன்னா எதிரெதிர் மின்சுமை. இந்த இடையீடுகள் பத்தி டிபையும் ஹக்கலும் இந்த இரண்டு அறிவியல் அறிஞர்களும் ஆராய்ச்சியை மேற்கொள்றாங்க. ஆராய்ச்சி செஞ்சு அளவிலா நீர்த்தல்ல செறிவு ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கிறப்ப இந்த இடையீடுகள் ரொம்ப குறைவா இருக்கு, அதனால இந்த இடையீடுகள் ஒதுக்கத்தக்கவை அப்படின்னு அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. முக்கியமா வலிமை மிகு மின்பகுளியோட கடத்து திறன் மேல இந்த அயனி அயனி இடையீடுகளோட விளைவு எப்படி இருக்கு, இது மோலார் கடத்து திறனை அதிகப்படுத்துதா அல்லது குறைவாக்குதா, இதை தரவா ஸ்டடி பண்றாங்க. தரவா ஸ்டடி பண்ணி அவங்க சொல்ற முக்கியமான ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா, மின்பகுளி கரைசல்ல இருக்கிற ஒவ்வொரு அயனியும் அதுக்கு எதிரான மின்சுமை கொண்ட அயனிகளால் சூழப்பட்டுள்ளன. ஒரு நேர்மின் அயனியை நம்ம இப்படி குறிக்கிறோம். இந்த நேர்மின் அயனி அந்த கரைசல்ல எதிர்மின் அயனிகளால் இப்படி சூழப்பட்டிருக்கும். அதே மாதிரி சப்போஸ் எதிர்மின் அயனியா இருந்தா அந்த கரைசல்ல நேர்மின் அயனிகளால் இந்த மாதிரி சூழப்பட்டிருக்கும். இப்போ இவர் அதே மாதிரி தான், இவர் நேர்மின் அயனி இல்லை, எதிர்மின் அயனிகளால் இவர் சூழப்பட்டிருப்பாரு. புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க.
ஸோ இதை தான் அயனி மண்டலம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது வலிமை மிகு மின்பகுளிகள் முழுவதுமாக அயனியுறுகின்றன. அளவில்லா நீர்த்தல்ல கம்ப்ளீட்டாக எடை எடைய போயிடுது. ஆல்ரெடி அவங்க வலிமை மிகு மின்பகுளி அப்படின்னு சொன்னாலே வரையறையே அதுதான், அவங்க முழுவதுமாக பிரிகை அடைவாங்க. இதையெல்லாம் பேஸ் பண்ணி மோலார் கடத்து திறனுக்கும் செறிவுக்கும் இருக்கிற தொடர்பை ஒரு சமன்பாட்டாக வருவிக்கிறாங்க. சமன்பாடா அந்த சமன்பாட்டை மூணாவதாக ஒரு சயின்டிஸ்ட்டு ஆன்சேகர் அவரோட ஆராய்ச்சியோட இணைச்சி அந்த சமன்பாட்டை மாற்றி அமைக்கிறாரு. இந்த சமன்பாடு பார்த்தீங்கன்னா ஒரு ஒற்றை ஒற்றை இணைத்திற மின்பகுளிக்கானது. அது என்ன ஒற்றை ஒற்றை இணைத்திற மின்பகுளி அப்படின்னா, இப்போ சோடியம் குளோரைட் பாருங்களேன், இது எப்படி பிரியும்? Na plus Cl minus. இப்போ potassium chloride K plus Cl minus. Sodium nitrate Na N O three, Na plus N O three minus. இப்போ இதில் இருக்கிற மின் சுமையெல்லாம் பாருங்களேன், ஒரு ப்ளஸ் ஒரு மைனஸ் தான். அப்போது இவங்கள தான் ஒற்றை ஒற்றை இணைத்திற மின்பகுளின்னு சொல்கிறோம். ஸோ இந்த சமன்பாடு இந்த மாதிரியான மின்பகுளிக்கு தான் அப்ளிகபிள். இப்போ ஹெச்சிஎல் கூட ஹெச் ப்ளஸ் சிஎல் மைனஸ், ரைட்டா? ஸோ டிபை ஹக்கல் இரண்டு அறிவியல் அறிஞர்களும் வருவிச்ச சமன்பாட்டை ஆன்சேகர் அவரோட ஆராய்ச்சியை சேர்த்து மாற்றி அமைக்கிறாரு. அதனால இந்த சமன்பாடுக்கு டிபை ஹக்கல் மற்றும் ஆன்சேகர் சமன்பாடு அப்படின்னு பேர். நம்ம டெரிவேஷனை பார்க்கல, டைரக்டாக சமன்பாடு தான் நமக்கு. ஸோ டிபை ஹக்கல் ஆன்சேகர் சமன்பாட்டினை எழுதுக அப்படின்னா நீங்கள் டைரக்டாக ஈக்குவேஷனை மட்டும் எழுதுனா போதும். Lambda m is equal to lambda m naught minus A plus B lambda m naught into root C. இப்போ இதில் இருக்கிற ஒரு ஒரு ஆளும் யார் அப்படின்றது நமக்கு தெரியணும். லாம்டா எம்னா மோலார் கடத்து திறன், லாம்டா எம் not அப்படின்னா வரம்பு நிலை மோலார் கடத்து திறன் அல்லது அளவிலா நீர்த்தலில் அந்த மின்பகுளியோட மோலார் கடத்து திறன். இங்கே A B capital A capital B capital C மூணு இருக்குது. இந்த கேபிட்டல் ஏ கேபிட்டல் பி ரெண்டுமே மாறிலிகள், கான்ஸ்டன்ட்டு. இவங்க அந்த கரைசலோட கரைப்பான் தன்மை, அது இல்லாமல் அந்த கரைசலோட வெப்பநிலை, இதை மட்டும் பொறுத்து அமையும்.
இந்த கான்ஸ்டன்ட் ஏபியோட மதிப்புகள் பாருங்க, எண்பத்தி ரெண்டு புள்ளி நாலு by root D T eta. B பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி ரெண்டு இன்ட்டு பத்தின் அடுக்கு ஐந்து divided by cube root of D T. இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய எக்ஸ்பிரஷனாக தெரியுது. ஆக்சுவலாக நம்ம இங்கே சமன்பாடை மட்டும் படிக்கிறோம், சமன்பாடை மட்டும் பார்க்குறோம். ஆனால் இந்த சமன்பாட்டை நிறைய காரணிகளோட அடிப்படையில் இதை டிரைவ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த சமன்பாட்டில் இருக்கிற டி எதை குறிக்கும்னா டை எலக்ட்ரிக் கான்ஸ்டன்ட்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க, தமிழில் ஊடகத்தோட மின்காப்பு மாறிலி. ஊடகம்னா கரைப்பான், என்ன கரைப்பான் எடுத்துக்கிறோமோ அதோட மின்காப்பு மாறிலி. ஈட்டா அப்படிங்கிறது பாகுநிலை தன்மை, ஊடகத்தோட பாகுநிலை தன்மை. டீனா கெல்வின் வெப்பநிலை. எக்ஸாமினேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ மார்க் கொஷினில் இந்த சமன்பாட்டை எழுத சொல்லி கேட்கலாம். இந்த சமன்பாட்டை பேஸ் பண்ணி ஒன் மார்க் கொஷின்ஸும் இன்டர்னலாக கேட்க முடியும். ஸோ தரவாக இந்த சமன்பாட்டை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை எழுதி பார்த்து அதில் இருக்கிற ஒரு ஒருத்தரும் என்ன அப்படிங்கிறதையும் தரவு பண்ணிடுங்க.